அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, தற்போதைய காலத்தில் இந்த ஜனாதிபதி தேர்தல் என்ற விடயம் தான் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. அதிலும் எதிர்வருகின்ற மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுவது உறுதி என்று சொல்லப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் இந்த தேர்தல்களுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நேற்று காலை 9 மணி தொடக்கம் காலை 11 மணி அளவிலே இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யும் பணிகள் இடம்பெறுகின்ற போது இதுவரை காலமும் இல்லாத அளவிற்கு 39 ஜனாதிபதி வேட்பாளர்கள் இந்த முறை களமிறங்கி இருக்கின்றார்கள். இது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். அது மாத்திரமல்லாமல் மிக பெரும் அதிர்ச்சி ஊட்டுகின்ற விடயமாகவும் இருக்கின்றது. எல்லோருமே, அதாவது இருமுனை போட்டி மும்முனை போட்டி தான் இருக்கும் என்று எல்லோருமே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற போது இப்போது பல முனை போட்டியாக மாறி இருக்கின்ற இந்த போட்டித்தன்மை. அத்தோடு தமிழ் ஜனாதிபதி வேட்பாளர் குறிப்பாக அரியநேந்திரன் அவர்கள் இப்போது கிட்டத்தட்ட 6 லட்சம் வரையிலான வாக்குகளை பெறுவார், பெறக்கூடும், அவரை பெற வைப்போம் என்ற அடிப்படையில் இந்த 6 லட்சம் வாக்குகளை பெற வைப்போம் என்ற அடிப்படையிலே இப்போது சிவில் சமூக அமைப்புகள், இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையும் அதே போன்று தமிழ் தேசிய கட்சிகளும் 7 தமிழ் தேசிய கட்சிகளும் சபதம் எடுத்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த அரியநேந்திரன் அவர்கள் சுயேட்சையாக களமிறங்கிய தமிழ் பொது வேட்பாளர் சங்கு சின்னத்திலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இப்போது சமையல் எரிவாயு கொள்கலன் அந்த கேஸ் சிலிண்டர் சின்னத்திலும் இப்போது களமிறங்கி இருக்கின்றார்கள். அதோடு தென்னிலங்கையிலும் தேர்தல் பிரச்சாரங்கள் இப்போது சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. நாமல் ராஜபக்சவும் இப்போது கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்தியாவுடைய தலையீடு இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலில் இடம்பெறுகின்றது என்பதற்கு மிக முக்கியமான ஆதாரமாக நேற்றைய தினம் இடம்பெற்ற சம்பவம் அமைந்திருக்கின்றது. அதோடு தமிழ் பொது வேட்பாளரை கைவிட்டு தென்னிலங்கை ஆட்சியாளருக்கு ஆதரவு அளியுங்கள் என்ற அடிப்படையிலே இப்போது இந்தியாவினுடைய இந்த இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் அவர்களும் குறிப்பிட்டதாக சில ஊடகங்களும் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வருகின்ற 21ஆம் தேதி, எதிர்வருகின்ற மாதம் 21ஆம் தேதி இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற உள்ள நிலையிலே இந்த தேர்தலுக்கான போட்டியானது இப்போது சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக இன்று முதல் இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் ஆரம்பிக்கப்படலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பல்வேறு கட்சிகளும் பல்வேறு வகைகளிலே இப்போது தேர்தல் பிரச்சாரங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதிலே 40 பேர் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றார்கள். 39 பேர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். 3 பேருடைய வேட்புமனு இப்போது பரிசீலிக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதுவரை காலமும் இல்லாத அளவுக்கு இம்முறை ஜனாதிபதி தேர்தலிலே பல வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கின்றார்கள். 39 பேர் போட்டியிடப் போகின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் 3 தமிழர்கள், பொது வேட்பாளரோடு சேர்த்து 3 தமிழர்கள், 2 இஸ்லாமியர்கள் என்று மொத்தமாக சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்தவர்களும் இப்போது களமிறங்கி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு இப்போது மக்கள் மத்தியிலே கொஞ்சம் பேசுபொருளாகவும் இருந்தது. அதோடு விமர்சனத்துக்கும் உட்படுத்தப்பட்டு வருகின்றது. எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த பொது வேட்பாளரை களமிறக்கி இருந்தார்கள். ஒரு 50 வரையிலான சிவில் சமூக அமைப்புகளும் 7 தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து பொது வேட்பாளர் என்ற விடயத்தை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக களமிறங்கியிருந்தார்கள்.
ஆனால் இங்கே நடந்தது என்னவோ, இந்த பொது வேட்பாளரை களமிறக்கிய பின்னர் ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்திருந்தார் இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு, குறிப்பாக பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்ட தமிழ் தேசிய கட்சிகளுக்கு. அப்படி அழைப்பு விடுக்கின்ற போது இந்த புளொட், டெலோ, அதே போன்று இந்த தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி என்பது இந்த அழைப்பை ஏற்றிருந்தது. இந்த அழைப்புக்கு அங்கே சென்ற போது அங்கே 13வது திருத்த சட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துவேன், அதற்குள்ளே பறிக்கப்பட்ட ஆவணங்களை மீண்டும் வழங்குவேன் என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு ஆவணம் ஒன்றை கையளித்திருக்கின்றார். இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்களிடம் கையளிக்கப்பட்ட அதே ஆவணம் தான் இங்கும் கையளிக்கப்பட்டதாக ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதோடு தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமை சமஷ்டி பற்றி இவர்கள் பேசுகின்ற போது இப்போதைக்கு அது சாத்தியமில்லை, மாறாக எதிர்வருகின்ற வருடம் பாராளுமன்ற தேர்தலை நடத்தி பாராளுமன்றத்துக்குள்ளே இருக்கின்ற கட்சிகளோடு பேசி முடிவெடுக்கலாம் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருக்கிறார். இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்றால் உண்மையிலே நடவாத ஒரு விடயம் என்பது நன்றாக தெரிகின்றது. இதனால் தான் பாராளுமன்ற தேர்தல் மீது இப்போது சுயநிர்ணய உரிமை சமஷ்டிக்கு பாரம் தூக்கி போட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கே இப்போது இந்த சமையல் எரிவாயு கொள்கலன் கேஸ் சிலிண்டர் சின்னத்திலும், அதே போன்று தமிழ் பொது வேட்பாளராக இருக்கின்ற அரியநேந்திரன் அவர்கள் சங்கு சின்னத்திலும் களமிறங்குகின்றார்கள். ஏனையவர்கள் எல்லாம் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற சின்னங்களாக இருக்கின்ற திசை காட்டியிலே அனுரகுமார, அதே போன்று சஜித் பிரேமதாச தொலைபேசி சின்னம், அதே போன்று மொட்டு கட்சி அதாவது தாமரை மொட்டு சின்னத்திலே நாமல் ராஜபக்சவும் இப்போது போட்டியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள், போட்டியிடுவதற்கு களமிறங்கி இருக்கின்றார்கள். தேர்தல் பரப்புரைகள் எல்லாம் இப்போது சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னரே பிரச்சாரங்களை ஆரம்பித்து விட்டார்கள் பல மாதங்களுக்கு முன்னரே இந்த தென்னிலங்கை கட்சிகள் எல்லாம். அப்படி இருக்கின்ற போது இப்போது தமிழ் பொது வேட்பாளருடைய நிலைப்பாடு சார்ந்து மக்கள் கொஞ்சம் ஐயம் வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த சில சிவில் சமூக அமைப்புகள் ஒரு ஒருங்கிணைந்த நிலையிலும் அவர்கள் ஒரு விடாப்புடியான நிலைப்பாட்டோடும் இருக்கின்ற போதும் இந்த தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகள் ரணில் விக்ரமசிங்கவையும் இந்த சஜித் பிரேமதாசவையும் சந்தித்து வந்திருந்தார்கள். இந்த ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச போன்றவர்கள் 13வது திருத்த சட்டத்தை பற்றி பேசியிருக்கின்றார்கள். எனவே இதனால் இந்த தமிழ் கட்சிகள் மத்தியிலே இப்போது நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள் மக்கள். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இப்படித்தான் இருப்பார்கள், இறுதியிலே எல்லாத்தையும் கைவிட்டு சென்று விடுவார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது மக்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயமானது தமிழ் பொது வேட்பாளருக்கு ஒரு கொஞ்சம் ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்றால் யாரும் மறுத்துவிட முடியாது. ஆனாலும் இதையும் கடந்து இந்த கட்சிகளும் சரி பொது அமைப்பும் இதை வெற்றி பெற வைப்பார்களாக இருந்தால் உண்மையிலே சிறந்த ஒரு விடயம்தான். அதோடு புலம்பெயர்ந்து வாழ்கின்ற அமைப்புகள், அது மாத்திரமல்லாமல் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் போன்றவை இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை முற்றுமுழுதாக ஆதரித்திருக்கின்றார்கள். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது காலத்தின் தேவை தமிழ் பொது வேட்பாளர் என்பதை அவர்கள் உணர்த்தி நிற்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த உருத்திரகுமாரன் அவர்கள், நாடு கடந்த தமிழர் அரசாங்கத்தினுடைய பிரதமராக இருக்கின்ற உருத்திரகுமாரன் அவர்கள் ஒரு தனியார் இணையவழி செய்தி சேவை ஒன்றுக்கு செவி வழங்குகின்ற போது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது தமிழ் பொது வேட்பாளர் என்பது காலத்தின் கட்டாயம், தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கி ஆக வேண்டும் என்றும், அதோடு தமிழ் மக்களை ஒருங்கிணைப்பதற்கு மாத்திரமல்லாமல் எங்களுடைய நிலைப்பாட்டை சர்வதேசத்திற்கும் தென்னிலங்கைக்கும் அழுத்தமாக கொடுக்க வேண்டும் என்றும், இந்த ஐக்கிய நாடுகள் சபையிலே இன்றும் தமிழர்களுடைய தமிழர்களுக்கான பிரச்சனைகள் என்றும் தீர்த்து வைக்கப்படவில்லை என்ற விடயத்தை அழுத்தம் திருத்தமாகவும் சர்வதேசத்திற்கும் இதை அழுத்தம் திருத்தமாகவும் குறிப்பிடுவதற்கு இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு தேவைப்படுகின்றது என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான கருத்தியல்களும் தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கின்றது எல்லோருக்குமே தெரியும் தான். இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இருந்து கூட பொது வேட்பாளருக்கு எதிரான கருத்தியல் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக எம்.ஏ. சுமந்திரன் போன்றவர்கள் பொது வேட்பாளரை தோற்கடிப்போம் என்று சபதமும் எடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் பொது வேட்பாளரும் அதே போன்று சி. விக்னேஸ்வரன் அவர்களும் ஊடக சந்திப்பின் போது கருத்து தெரிவிக்கின்ற போது பொது வேட்பாளர் என்பவர் ஒரு இப்போது காலத்தின் தேவை, அவரை வெற்றி பெற வைக்க வேண்டியது தமிழ் மக்களுடைய கடமை, கட்சி பேதமின்றி எல்லோருமே தமிழர்கள் என்ற ரீதியிலே எல்லோருமே ஒன்றிணைங்கள் என்ற அடிப்படையில் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். அத்தோடு கிட்டத்தட்ட 6 லட்சம் வரையிலான வாக்குகளை பொது வேட்பாளருக்கு நாங்கள் பெற்றுக் கொடுத்தால் அதுவே மிகப்பெரிய வெற்றி என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த 6 லட்சம் வாக்குகள் கிடைக்குமா என்ற ஒரு கேள்வி இப்போதைய காலகட்டங்களில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு முன்னர் இருந்த காலகட்டங்களிலே சொல்லலாம் 6 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை கூட பெற்றுக்கொள்ளலாம் என்று. காரணம், சிவில் சமூக அமைப்புகள் இந்த விடயத்தை முனைப்பாக நகர்த்தி சென்றது. ஆனால் இந்த ஒரு சில கட்சிகளுடைய செயற்பாடுகள் காரணமாக மக்கள் மத்தியிலே விமர்சனங்கள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே அவற்றை களைந்து அவற்றுக்கு தகுந்த பதிலை சொல்லிவிட்டு கடந்து சென்றால் உண்மையிலே சிறப்பாக இருக்கும். இல்லாவிட்டால் மக்கள் நம்ப மாட்டார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எம்.ஏ. சுமந்திரன் அவர்களை இந்தியாவினுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்கள் சந்தித்திருக்கின்றார். என்னடா இன்னும் இந்த விடயம் நடைபெறவில்லையே என்று எல்லோருமே பார்த்து கொண்டிருந்தோம். ஏன் எங்களுடைய இந்த ஊடகத்திலே கூட நாங்கள் ஒரு மாதங்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தோம், இன்னும் இந்தியா இதற்குள்ளே தலையீடு போடவில்லை, இன்னும் கொஞ்சம் காலம் போகின்ற போது ஜனாதிபதி தேர்தல் நெருங்குகின்ற போது இந்தியா தலையிட்டு யாரோ ஒருவருக்கு தென்னிலங்கையிலே உள்ளவருக்கு ஆதரவு வழங்குங்கள் என்று குறிப்பிடுவார்கள் என்பதை சொல்லியிருந்தோம். எனவே அப்படியான ஒரு விடயம் தான் நடந்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது கொழும்பிலே உள்ள இந்தியா உயர்ஸ்தானிகர் ஆலயத்திலே இந்தியாவினுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்களுக்கும் அதே போன்று எம்.ஏ. சுமந்திரன் அவர்களுக்கும் இடையிலே சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர்களுடைய நிலைப்பாடு பற்றி கேட்டறிந்து கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் தமிழரசு கட்சி இந்த ரணில் விக்ரமசிங்கே, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்களுடன் பேச்சு நடத்தியதை பற்றி எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் எடுத்து கூறியிருக்கின்றார். நன்றாக கேட்டறிந்து கொண்டு பின்னர் தமிழர்கள் இப்போது பேரம் பேசுகின்ற சக்திகளாக இருக்கின்றார்கள். இந்த காலகட்டங்களில் இந்த அதிகார பரவலாக்கம் பற்றி பேரம் பேசி உங்களுடைய விடயத்தை பெற்றுக் கொள்ளலாம். எனவே யாரோ ஒருவருக்கு ஆதரவு வழங்கப் போகின்றோம் என்ற விடயத்தை தவிர்த்து நீங்கள் அதிகார பரவலாக்கம் அதற்கு மேலே சென்று யார் சில விடயங்களை வழங்க தயாராக இருக்கின்றார்களோ அவர்களோடு பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம், அல்லது அவர்களோடு பேசி சில தீர்மானமிக்க முடிவுகளை எடுத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அவருடைய கருத்துப்படி பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை கைவிடுங்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றாரோ என்ற ஒரு எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. சந்தோஷ் ஜா குறிப்பிடுகின்றாரோ என்ற ஒரு எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், பொது வேட்பாளரை களமிறக்கிய அந்த கட்சிகளோடும் தான் பேசியிருப்பதாக எம்.ஏ. சுமந்திரன் அவர்களிடம் குறிப்பிட்டதாக சில ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற எல்லா கட்சிகளோடும் பேச்சுவார்த்தை நடத்துங்கள், யார் இந்த அதிகார பரவலாக்கல் பற்றி பேசுகின்றாரோ அவரோடு இணைந்து நீங்கள் உங்களுடைய சில விடயங்களை பேசி பெற்றுக் கொள்ளலாம் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையிலே சிறந்த ஒரு விடயம்தான். அதாவது சமஷ்டியை தந்தால் சமஷ்டி அல்லது சுயநிர்ணய உரிமை மூலம் தமிழர்களுக்கு வடக்கு கிழக்கு இணைந்த பகுதிகளுக்குள்ளே ஒரு சமஷ்டி சுயநிர்ணய உரிமை என்று சொல்கின்ற போது ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இதை சொல்வதை தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் செயல்படுத்துவார்களா என்றால் அது 100க்கு 100% மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. காரணம், இப்படித்தான் காலங்கள் கடந்து போனது. ஏன் இந்தியாவால் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்ற 13வது திருத்த சட்டத்திற்குள்ளே கூட பல அதிகாரங்களை புடுங்கி வைத்து விட்டார்கள். 13வது திருத்த சட்டத்தால் உருவாக்கப்பட்டிருந்த மாகாண சபை, வடக்கு கிழக்கு இணைந்த மாகாண சபையை கூட புடுங்கி வைத்து விட்டார்கள். எனவே இல்லாத ஒன்றாக இருக்கின்ற இந்த சுயநிர்ணய உரிமை சமஷ்டியை நிறைவேற்றுவார்களா என்று கேட்டால் சாத்தியப்பாடு இல்லாத ஒரு விடயமாக இருக்கின்றது. தான் மிக முக்கியமான விடயம். இந்தியா என்னமோ பேசி பெற்றுக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் சொல்கின்றார்கள், ஒரு சிறப்பான விடயம் தான். ஆனால் தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் நடைமுறைப்படுத்துவார்களா என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். அப்படி இருக்கின்ற போது இந்தியா இனி ஒருபோதும் தமிழர்களுடைய தீர்வு திட்ட விடயத்திலே நடுநிலை வகிக்காது என்பது நன்கு உணரப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, ஒருவேளை இந்தியா தமிழர்களுடைய தீர்வு திட்ட விடயத்திலே நடுநிலை வகித்து தமிழர்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று இந்தியா களமிறங்கினால் இந்தியாவானது சிங்கள மக்கள் மத்தியிலே பல விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்படும். இந்தியாவுக்கு எதிராக சிங்கள மக்கள் போர்க்கொடி தூக்குவார்கள். இப்போதே அதுதான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விடயத்திலே தமிழர்கள் சார்ந்த அல்லது தமிழர்கள் தீர்வு திட்டம் என்று இந்தியா பேசினால் கூட, ஏன் 13 கொடுங்கள் என்று இந்தியா அழுத்தம் கொடுத்தால் கூட இந்த சிங்கள மக்கள் இந்த இந்தியாவுக்கு எதிராக களமிறங்குவார்கள், போர்க்கொடி தூக்குவார்கள். இதனால் இந்தியா இதை மௌனமாக பார்த்து கொண்டிருக்குமே ஒழிய இந்த விடய தமிழர்களுடைய தீர்வு திட்டத்திலே இந்தியா ஒருபோதும் முழுமையாக தலை போடாது, மாறாக மறைமுகமாக நகர்த்துவதென்றால் அது வேறு விடயம். எனவே இந்தியா இந்த விடயத்தை குறிப்பிட்டிருப்பதாகவும் இந்தியாவினுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷா எம்.ஏ. சுமந்திரன் அவர்களிடம் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் இப்போது சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்ற போது இந்த ராஜபக்சக்கள் தங்களுடைய பாணியை இம்முறையும் கையாண்டிருக்கின்றார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயம். ராஜபக்சக்கள் சார்பில், அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பிலே களமிறக்கப்பட்டிருந்தவர் நாமல் ராஜபக்ச இப்போது ஒரு விடயத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள். இந்த வடக்கு கிழக்கு இணைத்து 13வது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி அதனூடாக போலீஸ் காணி அதிகாரங்களை வழங்குவதற்கு ஒருபோதும் நாங்கள் இடமளிக்க மாட்டோம், ஒருபோதும் சிங்கள மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இந்த விடயத்தை என்ற அடிப்படையிலே இப்போது நாமல் ராஜபக்ச இனவாத கருத்துக்களை அள்ளி வீச ஆரம்பித்திருக்கின்றார். இந்த ஒற்றையாட்சி முறையை ஒருபோதும் ஒழிக்க விட மாட்டோம். அதாவது இப்போது இருக்கிற பலருடைய கருத்து ஒற்றையாட்சி முறையை ஒழித்தல், இந்த அரசியலமைப்பை மாற்றுதல் என்பதுதான் இப்போது இருக்கின்ற பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இதைத்தான் அனுரகுமார திசாநாயக்கவும் சொல்கின்றார், ரணில் விக்ரமசிங்கவும் சொல்கின்றார், சஜித் பிரேமதாசவும் சொல்கின்றார். எனவே நாமல் ராஜபக்ச அதற்கெல்லாம் எதிராக சிங்கள மக்களுடைய உணர்வுகளை கிளர்ந்தெழ வைக்கின்ற அளவிற்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். ஒற்றையாட்சியை ஒருபோதும் நாங்கள் அழிக்க விட மாட்டோம், இந்த அரசியலமைப்பையும் மாற்ற விட மாட்டோம் என்றும் ஒருங்கிணைந்த நாட்டிற்குள்ளே நாட்டை கட்டியெழுப்புவோம் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே பொருளாதார ரீதியாகவும் சரி, நாட்டை கட்டியெழுப்புவதற்கு எல்லோருமே ஒன்றிணையுங்கள் என்ற அடிப்படையிலே இதற்கு முன்னர் கோட்டாவும் இதற்கு முன்னர் மஹிந்த ராஜபக்சவும் சொன்ன அதே விடயங்களை கொஞ்சம் மாற்றி அமைத்து தமிழ் மக்களை நேரடியாகவோ இஸ்லாமிய மக்களை நேரடியாகவோ தாக்காமல் மறைமுகமாக இப்போது தாக்கி தன்னுடைய கருத்துக்களை நாமல் ராஜபக்சவும் விட ஆரம்பித்திருக்கின்றார். அதோடு ரணில் விக்ரமசிங்கே தமிழர்களுக்கு 13 என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த 13க்குள்ளே பறிக்கப்பட்ட அதிகாரங்கள் தரப்படும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் போலீஸ் அதிகாரங்களை பற்றி இன்னும் வாய் திறக்கவில்லை. அதே போன்று சஜித் பிரேமதாசவை பொறுத்த வரைக்கும் 13வது திருத்த சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அவர் எப்படியான திட்டம் அல்லது எப்படி நடைமுறைப்படுத்துவேன் என்று குறிப்பிடவில்லை. அதே போன்று அனுரகுமார திசாநாயக்கவும் 13 என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனாலும் அவரும் அதனுடைய முழுமையான விரிவாக்கத்தை குறிப்பிடவில்லை. அப்படி இருக்கின்ற போதுதான் சிங்கள மக்கள் மத்தியிலே சிங்கள தேசியவாதிகள், அதாவது சிங்கள மக்கள் மத்தியிலே இப்போது தன் இடத்தை பிடிப்பதற்காக நாமல் ராஜபக்ச இந்த வேலையை செய்திருப்பதாகவும் பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். எனவே இந்த நாமல் ராஜபக்சகளுடைய வருகையானது இப்போது இந்த அனுரகுமார திசாநாயக்கவுடைய வாக்கு வீதத்திலே மிக பெரும் ஒரு தாக்கத்தை செலுத்த போகின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது ராஜபக்சக்களைத்தான் சிங்கள மக்கள், சிங்கள தேசியவாதம் பேசுகின்ற, குறிப்பாக தமிழ் மக்கள் மத்தியிலே இனவாதம் பேசக்கூடிய, தமிழ் மக்களை சார்ந்து இனவாதம் பேசக்கூடிய, சிங்கள தேசியவாதம் பேசுகின்ற பல அமைப்பினர் இந்த ராஜபக்ச குடும்பங்களுக்கு தான் ஆதரவு. அப்படி அவர்களை விடுத்து அவர்களுடைய இரண்டாம் நிலை தெரிவு என்று பார்க்கின்ற போது இந்த ஜேவிபியை தெரிவு செய்து கொள்வார்கள், அனுரகுமார திசாநாயக்கனுடைய கட்சி. ஆனால் இப்போது இந்த ராஜபக்சர்களுடைய வருகையானது ஒருவேளை அனுரகுமாரவனுடைய வாக்கு வீதத்திலே தாக்கம் செலுத்தலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதோடு தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கி 6 லட்சம் வரையிலான வாக்குகளை எடுத்துவிட வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது தங்களுடைய முனைப்பான வேலை திட்டங்களையும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே மக்கள் மயப்படுத்தப்படாத எந்த விடயமும் வெற்றியடையாது என்பது உண்மைதான். எனவே இந்த விடயத்தை நன்கு உணர்ந்து மக்கள் மயப்படுத்தி இதை வெற்றி பெற வைக்க முடியுமாக இருந்தால் இது ஒரு சிறப்பான ஒரு விடயமாக இருக்கும். இந்த ஜனாதிபதி தேர்தல் சார்ந்து வருகின்ற செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.